வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஆண்டவரின் அருளால் ஒரு புதிய இறை தொடக்கமாக அமையட்டும் என்று வாழ்த்திக் கொள்கிறோம். இன்றைய திருப்பலி வாசகங்கள் இறைவனுடைய வாழ்வளிக்கும் வார்த்தைகளை நம் உள்ளத்தில் தருகின்றன. நம் வாழ்வில் சில தருணங்கள் நாம் யாரும் எதிர்பாராத வலிகளுக்குள் வீழ்ந்து தடுமாறும் போதெல்லாம், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது என்ற கேள்வி நம் உள்ளத்தில் எழுகின்றது. ஆனால் அந்த இருளின் நடுவிலும் அந்த தனிமையின் கண்ணீரிலும் ஆண்டவர் நம்முடன் இருக்கின்றார். அந்த தடுமாற்றத்தின் வழியாகவே அவர் நம்மை ஒரு புதிய அடையாளத்திற்கு அழைக்கின்றார். இன்றைய வாசகங்கள் ஒரு மனிதனின் பெயரை மாற்றும் தெய்வீக அனுபவத்தையும் மற்றொன்றில் மக்கள் மீது இறங்கும் இயேசுவின் இதயத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. யாக்கோபு கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி பெற்ற பிறகு இஸ்ரயேல் என்ற புதிய அடையாளத்தை பெற்றுக்கொள்கிறான். அதேபோல் நம் வாழ்க்கையிலும் நாம் ஏற்றுக்கொள்ளும் உள்ளார்ந்த போராட்டங்கள் நம்மை புதிய புனித நிலைக்கு தூக்கி உயர்த்தக்கூடியவை. இன்றைய நற்செய்தியில் இயேசு வாய்ப்பேச முடியாத மனிதனை குணமாக்குகிறார். மக்களின் உள்ளத்தை நோக்கி அவர் சொல்வது அறுவடை மிகுதி, வேலையாள்கள் குறைவு என்பது நம்மையும் பணிக்கு அழைக்கும் ஒரு அழைப்பு. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். முதல் வாசகம்: உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாது, இஸ்ரயேல் எனப்படும். ஏனெனில் நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கொண்டாய். தொடக்க நூலிலிருந்து வாசகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி இரண்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். யாக்கோபு எழுந்து தம் இரு மனைவியரையும் இரு வேலைக்காரிகளையும் புதல்வர் பதினொருவரையும் அழைத்து கொண்டு யாபோக்கு ஆற்றின் துறையை அடைந்தார். அப்படி அவர்களை ஆற்றை கடக்க செய்தபோது தமக்கிருந்த அனைத்தையும் அனுப்பி வைத்தார்.
யாக்கோபு மட்டும் இவ்வாறு தனித்திருக்க ஓர் ஆடவர் பொழுது விடியும் மட்டும் அவரோடு மற்போரிட்டார். யாக்கோபை வெற்றி கொள்ள முடியாது என்று கண்ட அந்த ஆடவர் அவரது தொடை சந்தை தொட்டார். யாக்கோபு அவரோடு மற்போரிடுகையில் தொடை சந்து இடம் விலகியது. அப்பொழுது ஆடவர், என்னை போகவிடு, பொழுது புலரப் போகிறது என யாக்கோபு, நீர் எனக்கு ஆசி வழங்கினாலொழிய உம்மை போகவிடேன் என்று மறுமொழி சொன்னார். ஆடவர், உன் பெயர் என்ன என அவர், நான் யாக்கோபு என்றார். அப்பொழுது அவர், உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாது, இஸ்ரயேல் எனப்படும். ஏனெனில் நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கொண்டாய் என்றார். யாக்கோபு அவரை நோக்கி, உம் பெயரை சொல்லும் என்றார். அவர், என் பெயரை நீ கேட்பதேன் என்று அந்த இடத்திலேயே அவருக்கு ஆசி வழங்கினார். அப்பொழுது யாக்கோபு, நான் கடவுளின் முகத்தை நேரில் கண்டும் உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டார். அவர் பெனியேலுக்கு அப்பால் சென்றவுடன் கதிரவன் தோன்றினான். தொடை விலகியதால் அவரும் நொண்டி நொண்டி நடந்தார். அதன் பொருட்டு இஸ்ரயேலர் இந்நாள் வரை தொடை சந்து சதை நாரை உண்பதில்லை. ஏனென்றால் அந்த ஆடவர் யாக்கோபின் தொடை சந்து சதை நாரை தொட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். ஆண்டவரே, என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும். என் வேண்டுதலை உற்று கேளும். வஞ்சகமற்ற உதட்டினின்று எழும் என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். பல்லவி. நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். உம் முன்னிலையில் நின்று எனக்கு நீதி கிடைக்கட்டும். உம் கண்கள் நேரியென காணட்டும். என் உள்ளத்தை ஆய்ந்தறியும். இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும். என்னை புடமிட்டு பார்த்திடும். தீமை எதையும் என்னிடம் காண மாட்டீர். என் வாய் பிழை செய்யக்கூடாதென உறுதி கொண்டேன்.
பல்லவி. நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். இறைவா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன், ஏனெனில் நீர் எனக்கு பதில் அளிப்பீர். என் பக்கம் உம் செவியை திருப்பியருளும், என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வலக்கரத்தால் விடுவிப்பவர் நீரே. பல்லவி. நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். உமது கண்ணின் மணியென என்னை காத்தருளும். உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன். பல்லவி. நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். நற்செய்தி வாசகம். அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி எட்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ரயேலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆனால் பரிசேயர், இவன் பேய்களின் தலைவனைக் கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயர் இல்லா ஆடுகளைப் போல அலை கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாள்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பார்ந்தவர்களே, இந்த நாளின் திருப்பலி வாசகங்கள் நம் வாழ்க்கையில் இருக்கும் மறைமுகமான ஆன்மீக போராட்டங்களை நினைவுபடுத்துகின்றன. யாக்கோபின் வாழ்க்கை ஒரு கடந்து செல்லும் நதிக்கரையில் நடந்த ஒரு இரவு போராட்டத்தின் மூலம் வாழ்க்கையின் புதிய அடையாளத்தை பெறுகின்றது. அவர் தனிமையில், பயத்தில் எதிர்பாராத ஒரு பரிசுத்த சந்திப்பை அனுபவிக்கிறார். இறைவனோடு போராடும் அந்த சந்திப்பு அவர் பெயரையே மாற்றிவிடுகின்றது. யாக்கோபு என்பதிலிருந்து இஸ்ரயேலாக மாற்றப்பட்டார். இந்த இறை வார்த்தைக்குள் ஒரு ஆழமான உண்மை இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இறைவனுடன் ஒரு உண்மையான மோதல் நம்மை மாற்றும். நம் வாழ்க்கையிலும் சில நேரங்களில் இறைவனை புரிந்து கொள்வதற்காகவே நாமே சில கேள்விகளை சுமந்து அவரை நோக்கி சொல்வதுண்டு. ஏன் இந்த சூழ்நிலை? ஏன் பதிலளிக்க தாமதம்? இதையெல்லாம் இறைவனுடன் நாம் நடத்தும் இறை உரையாடலின் ஒரு வடிவமே. அன்பார்ந்தவர்களே, போராடாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆளுமை இல்லை. யாக்கோபு வலியில் இருந்தும் இறைவனை விடாத ஒரு பிடிவாதத்துடன் இறைவனை நோக்கி போராடினான். அந்த விடாமுயற்சி அவனை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்தியது. நம் பெயரும் மாற்றம் பெற வேண்டும் என்றால் நம் உள்ளம் இறைவனிடம் முழுமையாக மோதிக்கொள்ள துணிந்து இறுதியில் அவர் முன் சரணடைய வேண்டும். இன்றைய நற்செய்தியில் இயேசு ஒரு வாய்ப்பேச முடியாத பேய்பிடித்த மனிதனை குணமாக்குகின்றார். அந்த மனிதன் பேச முடியாதவனாக இருந்தான். இயேசு வழங்கிய அற்புதத்தினால் பேசத் தொடங்கினான். நம் வாழ்க்கையிலும் சில நேரங்களில் நம்முடைய உள்ளத்தின் உருக்கம், நம் வலிகள், நம் நம்பிக்கைகள் பேச முடியாத நிலைக்கு தள்ளப்படும். ஆனால் இயேசுவின் அருளால் நாம் மீண்டும் பேசத் தொடங்குகின்றோம். நம் வாழ்விலும் அற்புதங்கள் நிகழ்கின்றன. இயேசு நம் உள்ளத்தின் ஆழத்தில் இன்று கேட்கின்றார், அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. இந்த உலகத்தில் ஏராளமான அறுவடை இருக்கின்றது. ஆனால் அந்த தளத்தில் இறைவனுக்காக உழைக்கும் மனம் இல்லாமல் நாம் இருக்கின்றோம். நமக்கும் ஒரு புதிய பெயர் தேவையாக இருக்கலாம். பாவத்தில் வீழ்ந்து கிடக்கும் யாக்கோபாக அந்த பாவங்களை கடந்து இறைவனுக்கு உகந்த சாட்சியாக வாழும் இஸ்ரயேலாக மாற அழைக்கின்றார். நாம் அனைவரும் இறைவனின் பணிக்காக தயார் செய்யப்படுகிறோம் என்று உணர்ந்தால் இன்றைய வாசகங்கள் நம் வாழ்க்கையில் ஒரு திருப்பமாக அமையும்.
ஜெபம். கருணைமிகு ஆண்டவரே, யாக்கோபு போல நானும் சில நேரங்களில் என் வாழ்க்கையில் போராடிக் கொண்டே இருக்கின்றேன். என் எண்ணங்களுடனும் உறவுகளுடனும் என் குறைகளுடனும் ஒரு அடையாளமற்ற போரில் ஈடுபட்டு வருகின்றேன். என் பெயரை மாற்றும், என் இதயத்தை மாற்றும் ஒரு புனித சந்திப்பை என் வாழ்வில் தந்து அருளும். நான் நேர்மையில் நிலைத்திருந்து உம்மை காண வேண்டும் என்பதே என் இதயத்தின் ஆழமான விருப்பமாக மாறட்டும். இன்றைய நற்செய்தியின் வாயிலாக ஆண்டவரே, உமது வேலைக்கு நான் ஒரு பணியாளராக வர வேண்டும் என்ற உமது அழைப்பை ஏற்க செய்யும். மக்களின் வேதனைகள், பிணிகள், பிணைப்புகள் அனைத்தையும் கண்டு இரங்கும் உமது இதயம் போல என் இதயத்தையும் மாற்றி உமது பணிகளில் எனது கால்களை வழி நடத்தும். இன்று என் போராட்டங்கள் வீணாகாமல் பரிசுத்தமான ஒரு புதிய பயணத்திற்கான தொடக்கமாக அமையட்டும். ஆண்டவரே, உமது முகத்தை நான் காண வல்லவனாக மாற்றி நேர்மையோடு வாழும் புனிதத்தின் வழியில் என்னை நடத்தும். ஆமீன். புனித அந்தோணியாரின் வார பக்தி. ஜெபம். தேவ சிநேகம் என்பது உம் அடியார்களிடம் காணப்பட்டது. அது இதுவரை என்னிடம் இல்லையே என வருந்துகிறேன். இதனால் உம்மை விட்டு அகன்று சென்று விட்டேன். உம் திருவருளாலும் அந்தோணியாரின் மன்றாட்டாலும் எனது வழிகளை திருத்தி எனது அயலாருக்கு மன்னிப்பளித்து அன்பு காட்டி உதவி செய்வேனாக. தூயவரின் நல்லுரை. இறைவன் மீது நாம் கொண்டுள்ள நட்பு முற்று பெற வேண்டுமாயின் தேவையான வேளைகளில் அயலாருக்கு உதவி செய்து அவர் குற்றங்களை பொறுக்க வேண்டும். நற்செயல். தேவையான அயலான் ஒருவனுக்கு ஆன்மீக அல்லது உலக சம்பந்தமான உதவி செய்தல். புனித கன்னி மரியாவை நோக்கி புனித பெர்னதத்தின் மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும்.
ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.